யூகேல பிறக்க போற குழந்தைகளுக்கான மிக முக்கியமான ஒரு அறிவித்தல் வெளியிடப்பட்டிருக்கிறது. குழந்தைகளின் பாதுகாப்பு, அதே நேரம் NHS லாபகரமான ஒரு நடவடிக்கையாக இது பார்க்கப்படுகிறது. நீதிமன்ற உத்தரவை தாண்டி மேன்முறையீடு செய்யப்பட்ட வழக்கில் இப்போது நீதிமன்றத்தினுடைய உத்தரவு மீறப்பட்டிருக்கிறது அல்லது உத்தரவு தவறானது அப்படின்ற காரணங்களுடன் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இது ஹோம் ஆபீஸுக்கு ஆதரவான ஒரு செயற்பாடாக அமைந்திருக்கிறது. எதிர்வரும் தேர்தலின் போது யூகேயினுடைய புதிய அரசாங்கத்தை யார் அமைப்பார்கள் அப்படின்ற மிக பெருமளவிலான ஒரு கேள்விக்கான பதில் இப்போது கருத்து கணிப்பாக வெளியிடப்பட்டிருக்கிறது. லண்டன்ல டிரைவ் பண்றவங்களுக்கு மிக முக்கியமான ஒரு அறிவித்தல் வெளிவந்திருக்கிறது. மேலதிக செலவுகள் உங்களுக்கு இருப்பதாக TFL அறிவித்திருக்கிறது. இந்தியாவை சேர்ந்த மாணவர்கள் பிரித்தானியாவுக்கு படிக்க வரும்போது அவர்களுக்கான புதிய விடயங்கள் அல்லது புதிய சட்டங்கள் அறிமுகப்படுத்தப்பட இருக்கிறது. இந்த சட்டங்கள் இந்தியாவினுடைய மாணவர்களுக்கு மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். தொடர்ச்சியாக வீடியோக்கள் பார்க்குறீங்க, அதற்கு மிக்க நன்றி. முதல் தடவையா வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோடையும் இந்த சேனல் மற்றும் வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்க. 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் பிரித்தானியாவில் பிறக்கும் குழந்தைகளுக்கு மிக முக்கியமாக இன்னும் ஒரு வேக்சின் அறிமுகப்படுத்தப்பட இருக்கிறது. சிக்கன் பாக்ஸ் அப்படின்ற நோயால அதிகமான குழந்தைகள் பாதிக்கப்படுற காரணத்தினாலேயும் இது NHSக்கு வருடம் ஒன்றிற்கு 45 மில்லியன் பவுன்கள் வரையில செலவு வைக்கிற காரணத்தினாலேயும் இந்த ஒரு வேக்சின் இலவசமாக வழங்கப்பட போகிறது என்கிற ஒரு அறிவிப்பு NHSனால வெளியிடப்பட்டிருக்கிறது. 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 2ஆம் தேதியில இருந்து இந்த திட்டம் அமலுக்கு வருகிறது. இப்போதைக்கு இந்த வேக்சினேஷனை பிரைவேட்ல எடுக்கணும் அப்படின்னா 150 பவுன்களுக்கும் மேலதிகமாக செலவாகிறது. வருடம் ஒன்றுக்கு கிட்டத்தட்ட 5 லட்சம் குழந்தைகள் இந்த நோயால பாதிக்கப்படுறதாகவும் இது ஸ்ட்ரோக், சீசர், அதே நேரம் சில நேரங்கள்ல மரணத்தையும் உண்டு பண்ணக்கூடிய ஒரு நோய் அப்படின்றதுனால இந்த ஒரு புதிய திட்டமானது மிகுந்த வரவேற்பை மக்கள் மத்தியில பெற்றிருக்கிறது. நீண்ட காலமாக ஆலோசனை செய்யப்பட்டு வந்தது. சில நாடுகளில், அதாவது அமெரிக்கா, கனடா போன்ற நாடுகள்ல இன்றளவிலும் குழந்தைகளுக்கு கொடுக்கப்படுற ஒரு வேக்சினாக இந்த வேக்சின் இருக்கு. இந்த வேக்சின் இன்னும் பல நோய்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை தோற்றுவிக்கும் அப்படின்றதோட இந்த வேக்சின் கட்டாயமானது கிடையாது. ஆனா இந்த வேக்சின் எடுக்கிறது அப்படின்றது 12 தொடக்கம் 18 மாதங்களுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு மிகவும் நன்மை பயக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்ற தகவல் வெளியிடப்படுகிறது. 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் இன்னும் ஒரு மிக முக்கியமான புதிய சட்டம் பிரித்தானியாவில் வருகிறது. லண்டன்ல, அதுவும் குறிப்பாக சென்ட்ரல் லண்டன்ல வாகனம் செலுத்துபவர்களுக்கு கன்ஜஷன் சார்ஜ் இப்போதைக்கு 15 பவுன்களாக இருப்பது இனிமேல் 18 பவுன்களாக அதிகரிக்கும் அப்படின்ற ஒரு தகவல் TFL ஆல வெளியிடப்படுகிறது.
இந்த ஒரு அதிகரிப்பு இந்த கட்டத்தில் செய்யல அப்படின்னா மேலும் 2200 வாகனங்கள் ஒவ்வொரு நாளும் பிரித்தானியாவினுடைய லண்டன் நகரத்துக்குள்ள வரும். இப்படி வரும்போது மிகப்பெரிய அளவிலான ஒரு சூழல் மாசு ஏற்படும் அப்படின்ற ஒரு தகவல் வெளியிடப்பட்டிருக்கிறது. 3 பவுன்களால இது அதிகரிக்கப்பட்டிருந்தாலும் இந்த தண்டப்பணம் அப்படின்னு சொல்லி வரும்போது இந்த தண்டப்பணம் 21 பவுன்களால அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. இதே நேரம் லண்டன்ல அந்த சென்ட்ரல் லண்டன்ல இருக்கக்கூடிய ரெசிடென்ட்ஸுக்கான கட்டணங்கள்ல எந்த விதமான மாற்றங்களும் இல்லை அப்படின்னு சொல்லி அறிவிக்கப்படுகிறது. EV வாகனங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய எலக்ட்ரிக் வாகனங்களை வைத்திருப்பவர்களுக்கு டிசம்பர் மாதம் வரையில மட்டும்தான் இந்த கன்ஜெஷன் சார்ஜுக்கான சலுகை இருக்கும் என்கிற மேலதிகமான ஒரு அறிவிப்பு வெளியிடப்படுகிறது. இது மிகப்பெரிய அளவிலான ஒரு விமர்சனத்தை பெற்றிருக்கு. என்ன அப்படின்னா சில டெலிவரி நிறுவனங்கள், அதே நேரம் வியாபார நிறுவனங்கள்ல பலதும் இந்த EV வெஹிக்கிள்ல மிகப்பெரிய அளவிலான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை தொடர்ந்து இப்படியான ஒரு கட்டண குறைப்பு இல்லை அப்படின்னு சொல்லி அறிவிக்கப்படுறதானது மிகப்பெரிய அளவிலான ஒரு நஷ்டத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி இந்த வியாபார நிலையங்கள் TFL-க்கு ஒரு தகவல் அனுப்பியிருக்கிறார்கள். எசெக்ஸ்ல இருக்கிற 138 அசைலம் கோரிக்கையாளர்கள் தங்க வைக்கப்பட்டிருக்கும் பெல் ஹோட்டல் அப்படின்ற ஒரு ஹோட்டல்ல இருக்கவர்களை செப்டம்பர் மாதம் 12ஆம் தேதியோடு வேறு இடங்களுக்கு மாற்ற வேண்டும் அப்படின்ற ஒரு தீர்ப்பு நீதிமன்றத்தால் வழங்கப்பட்டிருந்தது. இந்த வழக்கை தொடுத்திருந்தது யார் அப்படின்னா அந்த குறிப்பிட்ட கவுன்சில், எப்பிங் கவுன்சிலால தான் இந்த வழக்கு தொடுக்கப்பட்டிருந்தது. இது மிகப்பெரிய அளவிலான ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது அப்படின்னு சொல்லலாம். அந்த ஏரியாவில் இருக்கிற மக்கள் போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் நடத்தினதால இப்படியான ஒரு தீர்ப்பு அல்லது இப்படியான ஒரு முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதன் அடிப்படையில ஹோம் ஆபீஸ் இந்த தீர்ப்புக்கு எதிராக மேன்முறையீடு செய்திருந்தது. இந்த மேன்முறையீட்டினுடைய தீர்ப்பு இப்போது வந்திருக்கிறது. ஏற்கனவே உயர் நீதிமன்றம் வழங்கியிருந்த இந்த தீர்ப்பினை அப்பீல் கோர்ட் நிராகரித்து தீர்ப்பளித்திருக்கிறது. எந்த ஒரு முன்னேற்பாடும் இல்லாமல் இப்படியான ஒரு தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த மக்களுக்கான மாற்று வழிகள் எதுவும் இல்லாத இந்த நேரத்தில் இவர்களை உடனடியாக வெளியேற்றுவது அப்படின்றது மனித உரிமைகளுக்கு புறம்பான ஒரு செயலாக இருக்கிறது. இதே நேரம் இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயத்தையும் இந்த நீதிமன்றம் சொல்லி இருக்கு. என்ன அப்படின்னா, மக்கள் ஆர்ப்பாட்டம் போராட்டங்கள் செய்கிறார்கள், அது சட்டபூர்வமானதா அல்லது சட்டவிரோதமானதா அப்படின்றதே இன்னும் விசாரணையில் இருக்கிற நேரத்துல மக்களுடைய இந்த கோபம் அல்லது அவர்களுடைய ஆர்ப்பாட்டத்திற்கு மதிப்பளித்து நீதிமன்றம் இப்படியான தீர்ப்புகளை விடுக்குமாக இருந்தால் அது மிகப்பெரிய அளவிலான ஒரு பிரச்சனைக்கு இட்டுச் செல்லும். இது ஒரு தவறான முன்னுதாரணமாகிவிடும். புலம்பெயர்ந்தவர்களுக்கு எதிராக ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் செய்து நீதிமன்றத்தினுடைய கவனத்தை பெறுவதற்கு இந்த வழக்கு ஒரு காரணமாகிவிடும் அப்படின்னு சொல்லி அப்பீல் கோர்ட்டினுடைய தீர்ப்பில் வெளியிடப்பட்டிருக்கிறது. 12ஆம் தேதியோடு வேறு இடங்களுக்கு மாற்றப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி அறிவிக்கப்பட்டிருந்த தீர்ப்பு இப்போது வாபஸ் பெறப்பட்டிருக்கிறது. அதே நேரம் இது குறித்து மீண்டும் ஒரு முறையீடு செய்ய இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி எப்பிங் கவுன்சிலால் தெரிவித்திருக்கிறார்கள். புலம்பெயர்ந்தவர்களை தங்க வைக்க முடியாது என்கிற ஒரு அறிவிப்பையும் கவுன்சில் வழங்கியிருக்கிறது.
அகதி அந்தஸ்து கோரியிருப்பவர்களுக்கு ஆஸ்பென் கார்டு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டெபிட் கார்டு வழங்கப்படும். இந்த டெபிட் கார்டில் தான் அவர்களுக்கான ஃபண்ட்ஸ் வழங்கப்படும். இவர்களுக்கு பணமாக வித்ட்ரா செய்ய முடியாது. இவர்களுக்கு தேவையான பொருட்களை இவங்க வாங்கலாம் அப்படின்ற ஒரு சட்டம் இருக்கிறது. இந்த ஆஸ்பென் கார்டை பயன்படுத்தி வாங்கக்கூடிய பொருட்களை மட்டுப்படுத்துவதாக ஹோம் ஆபீஸ் அறிவித்திருக்கிறது. பூக்கள், போட்டோ பிரதிகள், விளையாட்டு பொருட்கள் இப்படியான சில பொருட்களை வாங்குவதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கான காரணம் என்ன அப்படின்னா, பப்ளிக் ஃபண்ட் மிஸ்யூஸ் பண்ணப்படுகிறது. சில இடங்கள்ல அசைலம் கோரிக்கையாளர்கள் இப்படியான பொருட்களை வாங்குறதாக போய் சொல்லி சில கடைகள்ல சலுகையில பணத்தை பெற்றுக்கொள்கிறார்கள் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டினை தொடர்ந்து இந்த தீர்மானத்திற்கு ஹோம் ஆபீஸ் வந்திருக்கிறது. இது மிகப்பெரிய அளவிலான ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த ரெஃப்யூஜிஸ் அல்லது அசைலம் கோரிக்கையாளர்களுக்கான சட்டத்தரணிகளை பொறுத்தவரையில இந்த சட்டத்தரணிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, முடிவெட்டுவதற்கு கூட இவர்களுக்கு பணம் கிடையாது, இவர்களுக்கு எந்த விதமான ஒரு நலன்புரி திட்டத்தையும் அரசாங்கம் வழங்கவில்லை, ஏற்கனவே ஒதுக்கப்பட்டு பாதுகாப்பை தேடி பிரித்தானியாவுக்குள்ள வந்திருப்பவர்கள் மேலும் ஒடுக்கப்படுகிறார்கள் அப்படின்ற ஒரு விடயம் தெரிவிக்கப்படுகிறது. இது மீண்டும் ஆராயப்பட்டு இந்த ஆஸ்பென் கார்டில் வாங்கக்கூடிய பொருட்கள் என்ன அப்படின்றதுக்கான சரியான ஒரு வரைவிலக்கணம் கொடுக்கப்படும் என்கிற ஒரு தகவலும் ஹோம் ஆபீஸால வெளியிடப்பட்டிருக்கிறது. அரசாங்கம் வழங்கக்கூடிய உதவித்தொகைகள்ல மோசடிகள் செய்பவர்கள் இனங்காணப்பட்டு அவர்களுக்கு எதிராக தீவிரமான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் அப்படின்ற ஒரு அறிவிப்பும் வெளியிடப்பட்டிருக்கு. இந்தியாவிலிருந்து பிரித்தானியாவுக்கு படிக்க வரக்கூடிய இந்திய மாணவர்களுக்கு உதவும் முகமாக பிரிட்டிஷ் ஏர்வேஸ் நிறுவனம் மிக முக்கியமான ஒரு தீர்மானத்தை எடுத்திருக்கிறது. இந்தியாவிலிருந்து பிரித்தானியாவுக்கு படிக்க வரும் மாணவர்களுக்கு பிரத்யேகமான ஒரு செக் இன் கவுண்டர், அதே நேரம் யூகேல இவங்க லேண்ட் ஆனதுக்கு பிறகு டெர்மினல் 5 இவர்களுக்கான ஒரு தனியான டெஸ்க் அப்படின்ற புதிய திட்டங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதே நேரம் யூகேல வந்திறங்கக்கூடிய இந்திய மாணவர்கள் சௌகரியமாக இருப்பதற்காக இந்திய மொழிகளில் பேசக்கூடியவர்களை இந்த கவுண்டர்களில் அமர்த்துவது தொடர்பான ஒரு ஆலோசனையும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்தியாவினுடைய முதன்மையான நகரங்கள்ல இருக்கிற விமான நிலையங்கள்ல இந்த திட்டம் நிறைவேற்றப்பட இருப்பதாக சொல்லப்படுற அதே வேளையில இந்தியாவுக்கும் பிரித்தானியாவுக்கும் இடையில இருக்கிற உறவை இது மேலும் பலப்படுத்தும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் வெளியிடப்பட்டிருக்கிறது. எதிர்வரும் பொது தேர்தல் பிரித்தானியாவில் நடக்கும்போது 400க்கும் அதிகமான சீட்டுகளை பெற்று ரிஃபார்ம்ஸ் கட்சியினர் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக ஆய்வறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டுகிறது. 41% ரிஃபார்ம்ஸ் கட்சிக்கு ஆதரவாக இருப்பதாகவும் இப்போதைய லேபர் அரசாங்கத்திற்கு 14% மாத்திரம்தான் இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு அதிர்ச்சிகரமான ரிப்போர்ட் வெளியிடப்பட்டிருக்கிறது. ஃபார் ரைட் ஆக்டிவிசம் அப்படின்ற ஒரு புதிய பிரித்தானியாவினுடைய கொள்கையை நோக்கி யூகே நகர்ந்து கொண்டிருக்கிறது. யூகேல நிறைய இடங்கள் நீங்க பார்த்திருப்பீங்க, யூகேனுடைய கொடிகள் தொங்க விடப்பட்டிருக்கு, நிறைய ரவுண்ட் அபவுட்கள்ல கிராஸாக வரையப்பட்டிருக்கு, நிறைய பெடஸ்ட்ரியன் கிராசிங்லையும் இந்த கிராஸாக வரையப்பட்டிருக்கு. இப்படியான ஒரு நடவடிக்கை நாடு முழுவதும் நடைபெற்று வருகிறது. இதன் அடிப்படையில் அடுத்த ஆட்சி ரீஃபார்ம்ஸ் கட்சியினுடைய நைஜல் ஃபராஜின் ஆட்சிதான் என்கிற ஒரு அறிவித்தல் வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த வீடியோவை முழுசா பார்த்திருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். தொடர்ச்சியாக பார்த்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோடையும் இந்த சேனல் மற்றும் வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் சுவாரஸ்யமான புதிய தகவல்கள் செய்திகளோட உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.